எல்லாருக்கும் வணக்கம். கோவை Neelambur முதல் Madukkarai வரைக்கும் 28 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருவழி பாதையாக இருக்குது. இதனால் அடிக்கடி அங்கே சாலை விபத்துகள் நடக்குது. ஸோ இந்த சாலையை அகலப்படுத்த போகிறாங்க. அதனால் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த சாலை, அதாவது இந்த இருவழிச்சாலை 4 வழிச்சாலையாவோ இல்லைனா 6 வழிச்சாலையாவோ அகலப்படுத்துறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. இப்போது தமிழ்நாட்டில் chennai க்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூருக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் குவியுது. ஒரு பக்கம் மெட்ரோ பணிகள், அதுக்கான ஆயுத்த பணிகள்லாம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அதிகமான முதலீடுகள் நிறைய வந்துட்டு இருக்கு. எம்என்சி ஃபுல்லாகவே கோயம்புத்தூரை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கோயம்புத்தூருடைய உள்கட்டமைப்பு நல்லா வளர்ந்துட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த கோவை நீலாம்பூர்லேருந்து Madukkarai வரையிலான இந்த முக்கியமான சாலை. இப்போது கோவை இணைக்கிற எல்லா சாலைகளுமே ஒன்று 4 வழிச்சாலையாக இருக்குது, இல்லைன்னா 6 வழிச்சாலையாக மாறிடுச்சு. ஆனால் இந்த சாலை மட்டும் இன்னும் இருவழிச்சாலையாகவே இருக்குது. இதில் கோவை சேலம் நெடுஞ்சாலை கூட 6 வழிச்சாலையாக மேம்பால வடிவில் கட்டப்பட்டு வருது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாடல் வந்து chennai to trichy சாலையில் கூட இல்லை, அந்த அளவுக்கு அப்கிரேட் ஆயிருக்கு. இது இல்லாமல் கோயம்புத்தூரோட என்ட்ரன்ஸான நீலாம்பூர்லேருந்து உக்கடம் வரைக்கும் உயர்மட்ட பாலமும் அமைச்சிட்டு வராங்க. இதோடைய பணிகளும் பாதி முடிஞ்சிருச்சு. அதே நேரம் இந்த கோவை மாநகரத்துக்குள்ள நுழையாம நீலாம்பூர்லேருந்து Madukkarai வரைக்கும் இருக்கிற இந்த 28 கிலோமீட்டர் சாலை எப்போதோ 4 வழிச்சாலையாவோ 6 வழிச்சாலையாவோ மாற்றிருக்கணும். ஆனால் இன்னுமே அது இருவழிச்சாலையாக தான் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த சாலையை L&T நிறுவனம் தான் பராமரிச்சு வராங்க. இந்த சாலையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே கன்ஜஸ்டடாக இருக்கும், டிராஃபிக் அதிகமாகவே இருக்கும், குறுகிய சாலையாக இருக்கும். இதனால இத்தனை பேர் வந்துட்டு போகிற இடத்துல இருவழிச்சாலையாக இருக்கிறதால இந்த இடத்துல அதிகமான விபத்துகள் நடக்குது. இதில் ராவத்தூர், வெங்கடாபுரம், ஈச்சனாரி, போடிப்பாளையம், நாச்சிப்பாளையம், சிந்தாமணி புதூர் பிரிவுகளில் தொடர்ந்து விபத்துகள் நடக்கிறதால சாலையை அகலப்படுத்தணும் அப்படின்னு கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கு. ஸோ கோவை மக்களுடைய பல வருட கோரிக்கைக்கு அப்புறமா இப்போ அதிகாரிகள் செவிசாச்சிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக இந்த சாலையை அகலப்படுத்துறதுக்கான வேலைகளுடைய முதல் படி ஆரம்பமாயிருக்கு. ஆனால் இந்த சாலையை பராமரிக்கிறது L&T நிறுவனம். அவங்க கிட்ட தான் இன்னும் ஒப்பந்தம் இருக்கு. அந்த ஒப்பந்தம் இன்னும் முடியல. ஸோ அதனால தான் பணிகள் தாமதமாயிருக்கு. இப்படி இருக்க இது ஜூன் மாசத்துக்கு அப்புறமா தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். அதுக்கப்புறமா இந்த சாலை 4 வழிச்சாலையாவோ 6 வழிச்சாலையாவோ எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. இது பத்தி தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சில முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு தனியார் நிறுவனத்துக்கு நஷ்ட ஈடு வழங்கி இந்த சாலையில 28 கிலோமீட்டர் தூரம் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதனால தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா இது 4 வழிச்சாலையாவோ 6 வழிச்சாலையாவோ விரிவாக்கம் செய்யப்படும். இந்த வழித்தடத்தில் இருக்கிற 6 சுங்கச்சாவடிகள் அகற்றப்பட்டு ஒரே சுங்கச்சாவடி அமைக்கப்பட வாய்ப்பு இருக்கு. L&T புறவழிச்சாலையில் இருக்கிற சுங்கச்சாவடிகளை கையகப்படுத்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்திலிருந்து கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதற்கட்டமாக வரும் ஜூன் மாசத்திலிருந்து சுங்கச்சாவடி வசூல் பணி தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த Neelambur மற்றும் Madukkarai இடையான 28 கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் NH 544 வருது. இது 1999 எல்என்டியோட தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. ஏன்னா எல்என்டி தான் இதை பராமரிக்கணும் அப்படின்னு. இந்த NH 544 சேலத்திலிருந்து Neelambur வரைக்கும் 6 வழிச்சாலையாகவும், வாளையாறிலிருந்து Madukkarai வரைக்கும் 4 வழிச்சாலையாகவும் இருக்குது. ஆனால் இந்த Neelambur bypass மட்டுமே இன்னும் இரு வழிச்சாலையாகவே இருக்குது. அதனால இந்த அடிக்கடி விபத்துகள் நிகழுது. இதனால பொதுமக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து சீக்கிரமாகவே அந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா இது எக்ஸ்டெண்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடவடிக்கைக்கு அந்த பகுதி மக்கள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.